நம்ம தூத்துக்குடி கடற்கரையிலிருந்து ஈல் சொல்லக்கூடிய ஒரு விலாங்கு மீன் புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா தமிழீகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. சரி, என்ன கதை அப்படின்னா, 2022ல இந்த மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு வருவாங்கல்ல, அப்படி வந்து போடும்போது அங்க ஒரு மீனை ஆராய்ச்சியாளர்கள் எடுக்கிறாங்க. அந்த மீனை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இப்ப 2025ல அது ஒரு புது வகையான விலாங்கு மீன் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பேர் வைக்காங்க அப்படின்னா அரிசோமா தமிழீகம் அப்படிங்காங்க. இந்த தமிழகம் ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலே ரொம்ப பழமையான மொழி தமிழ், அதனால அதுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதுக்காகவும் இந்த மீனை நம்ம தூத்துக்குடி கடற்கரையில் எடுத்தனால தமிழோட ஒட்டி போகுதுக்காகவும் இந்த மீனுக்கு அரிசோமா தமிழகம் வச்சிருக்காங்க. அரிசோமாங்கிறது ஜீனஸ் நேம், தமிழகங்கிறது அந்த விலாங்கு மீனோட ஸ்பீசிஸ் நேம். இது யார் பண்ணாங்க அப்படின்னா National Bureau of Fish Genetic Research அப்படிங்கிற அங்க உள்ள சயின்டிஸ்ட் எல்லாருமே இந்த மீனை பார்த்திருக்காங்க. இந்த மீனை, இந்த அரிசோமா தமிழகம் இந்த மீனோட சேர்த்து அவங்க கண்டுபிடிக்கிற 14வது விலாங்கு மீன் இது. அதுவும் எங்க நம்ம இந்திய கடற்கரையில மட்டுமே. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல மலையிலும் சரி, சமவெளியிலும் சரி, கடல்லையும் சரி, இந்த மாதிரி சுத்தி புது புது உயிரினம் நிறையவே இருக்கு. இப்ப நிறைய பேர் நம்ம அழிச்சிட்டோம், அழிச்சிட்டு வர்றோம். அது அப்படி இருக்கல இந்த மாதிரி புது புது உயிரினம் வர்றது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனா இதுக்கப்புறமாவது இருக்க உயிரினத்தை அழிக்காம பாதுகாக்க முயற்சி செய்வோம்.